ஏன்னா இல்லை, அஞ்சு கொள்கை தலைவர்கள் வச்சுருக்கிறோம். கல்வி தந்த காமராஜர், அதாவது ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடிய அம்பேத்கர், இன விடுதலை மற்றும் பெண்களுக்கான மூடநம்பிக்கைகள், பெண்களோட ச உயர்வு, இதுக்காக போராடின திரு பெரியார் அவர்கள், சுதந்திரக்காக போராடின அஞ்சலை அம்மாள், எங்கள் வீரம் வேலுநாச்சியார், அவ்வளோ பேரை நாங்கள் வச்சுருக்கிறோம். இவங்களோட கொள்கைகள் தானே எங்களோட கொள்கைகளும். கொள்கைகள் இல்லைன்னு எப்படி சொல்கிறீங்க?
இல்ல, வெளியில விமர்சனம் பண்றாங்கல்ல, அதை நான் சொல்றேன்.
வெளியில் என்ன வேணாலும் சொல்லுவாங்க, அது அவங்களோட விமர்சனங்கள் வேறு. நாங்களே அஞ்சு கொள்கை தலைவர்கள் வச்சுருக்கோம். அது நிலைப்பாடு ஃபஸ்ட்டு மாவட்டத்திலே ஃபஸ்ட்டு மாநாட்டிலே சொல்லிட்டாங்க, இதுதான் எங்களோட கொள்கை தலைவர்கள்ங்கிறது. இவங்களோட கொள்கைப்படி தான் நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இதுதான் எங்களோட கொள்கை.
கடந்த விக்கிரவாண்டி மாநாட்டில் அண்ணாவும் எம்ஜிஆரும் புகைப்படங்கள் இல்லை, பார்க்கலாம். ஆனால் இன்னைக்கு வரவேற்பு கொடுக்குற அந்த நுழைவாயில் இருக்கு, ஸ்டேஜோட ஐகான் ஒரு ஃப்ரேம்ல வந்து அண்ணாவும் எம்ஜிஆர் இருக்கிறாங்க. அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? அது எப்படி பாக்குறீங்க Vijay?
அண்ணாவும் எம்ஜிஆரையும் போட்டிருக்கிறது அரசியல் காரணத்துக்காக இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஒரு மாற்றம் நடந்தது. அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலையும் ஒரு மாற்றம் நடந்தது. இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் ஒரு மாற்றம் நடக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் மாற்றம் நடத்தினவர் எங்கள் அறிஞர் அண்ணா. அன்னைக்கு அவர் பின்னாடி நின்னது எல்லாமே உழ பாட்டாளி மக்கள், உழைக்கும் மக்கள் அவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நடத்தினது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அன்னைக்கு அவர் பின்னாடி நின்னது எல்லாருமே இதே உழைக்கும் மக்கள், இளைஞர்கள் எல்லாருமே. அதே மாதிரி இன்றைக்கும் எங்கள் தளபதி பின்னாடி நிற்கிறது எல்லாமே இதே இளைஞர்கள் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதே மாதிரி ஒரு மாற்றங்கள் நடக்கும், நடந்து ஆகும்.